அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி கிருத்திகை விரதம் எப்படி இருக்கிறது, அதோடைய சிறப்புகள் என்ன, என்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி கிருத்திகை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். ஆடி மாதம் அம்மனுக்கு விசேஷம். அதுவும் ஆடி மாதத்திலேயே கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சஷ்டி அண்ட் கிருத்திகை விரதம், இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான நாள். நான் வந்து வருடம் முழுக்க கிருத்திகை விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த நாளில் தொடங்குறது அப்படின்னா ஆடி கிருத்திகையில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபடுவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நாளுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு நம்ம தெரி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முருகனை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்தாங்க. சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக வந்திருப்பாரு. ஸோ அந்த ஆறு குழந்தைகளாக முருகன் வந்து ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறாரு. அவங்கள எல்லாரையும் ஒன்று சேர்த்து பராசக்தி ஒரு முருகனாக, ஆறு முகம் கொண்ட ஒரு முருகராக வந்து உருவாக்குறாங்க. அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மரியாதை செய்யும் நிமித்தமாக இந்த கிருத்திகை நாள் அப்படிங்கிறது மிக பெருமையாக கொண்டாடப்படுது. சிவனுடைய நெற்றியிலிருந்து உதித்த முருகப்பெருமானை பாராட்டி சீராட்டி வளர்த்த பெருமை அப்படிங்கிறது கார்த்திகை பெண்களையே சாரும். அதனாலேயே இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு மிக விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. பராசக்திக்கு இணையாக, அதாவது தாயின் ஸ்தானத்தில் உட்கார்ந்து முருகனை வளர்த்திருக்காங்க கார்த்திகை பெண்கள். ஸோ அவர்களை வழிபடக்கூடிய நாளே இந்த ஆடி கிருத்திகை நாள். ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம இந்த வழிபாட்டை எடுத்துக்கிறோம். சரி, இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல எப்படி வழிபடுவது, என்ன மாதிரி விரதம் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு நாளாக செவ்வாய்க்கிழமையிலே வருது. முருகனுக்கு மிக மிக ஏற்ற நாள் அப்படின்னா செவ்வாய் வெள்ளி சொல்லலாம். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள், அந்த செவ்வாய்க்கிழமையிலேயே வந்து வருது. ஸோ நீங்கள் இந்த வருடம் மிக மிக சிறப்பாக ஆடி கிருத்திகை விரதத்தை எடுத்துக்கிறீங்கன்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும். எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆடி கிருத்திகை விரதம் ப பலனளிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஜாதகத்தில் முக்கியமாக ராகு கேது தோஷம் இருக்குது, திருமண தடை, ரொம்ப நாள் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, செவ்வாய் கிரகத்துக்கு உரியவர் முருகர். ஸோ திருமண தடை அப்படிங்கிறதும் அதனோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு ஆயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகையில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பேறு வேண்டுபவர்களுக்கும் இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளில் விரதம் இருந்து கண்டிப்பாக வேண்டிக்கிட்டிங்கன்னா அடுத்த வருடத்தில் நீங்கள் குழந்தை பேரோடு முருகனை வந்து வழிபடுற மாதிரி அமைஞ்சிடும். அண்ட் வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து வேலையே வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கீங்கனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காகவும் வேண்டுதல் இருக்கலாம். முக்கியமாக உயர் பதவிகளுக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விரதமாக இந்த ஆடி கிருத்திகை விரத நாள் பார்க்கப்படுது. உயர் பதவிகளை வந்து எப்பவுமே கொடுக்கக்கூடியது முருகர் தான். முருகரை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னாலும் சரி, அதாவது ஒரு மருத்துவத்துறையில் வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாலும் முருகரை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. அவரு கொண்டு போய் உட்கார வச்சிருவார். அதற்கெல்லாம் உரியவர் முருகரே. ஸோ உயர் பதவி வேண்டும், ரொம்ப நாள் வந்து வேலையில் இருக்கேன், எனக்கு வந்து இன்னும் பதவி உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இல்லை என்னுடைய கணவருக்கு உயர் பதவி இன்னும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த விரதம் இருங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் உயர் பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். அண்ட் செவ்வாய்க்கு உரியவர் முருகர். நில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக மே மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். சரி, இந்த விரதம் இருக்கிறதுக்கு முதல்ல எந்த நாள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ஜூலை முப்பதாம் நாள் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஆடி மாதம் கிருத்திகை அப்படி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜூலை இருபத்தி ஒம்பது மதியமே தொடங்கிடுது. ஆனால் ஜூலை முப்பது அன்னைக்கு தான் நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா எப்பவுமே சூரியன் உதயத்தில் எந்த நட்சத்திரமோ அதுவே அந்த நாளுடைய நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ ஜூலை முப்பது அன்னைக்கு தான் நம்ம ஆடி கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோயிலையுமே ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ஜூலை முப்பது அன்னைக்கு தான் வழிபாடு செய்கிறாங்க. இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போவாங்க. காலையிலேயே எழுந்து குளித்து பூஜை அறையை சுத்தப்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமை பூஜை அறையை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஆடி கிருத்திகை, அதனால் நீங்கள் தாராளமாக நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தையும் தொடங்கலாம். பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு முருகருடைய படத்தை எடுத்து நல்லா தொடச்சி எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. முருக முருகனின் படத்துக்கு சந்தனம் குங்குமமிட்டு செவ்வரளி மாலையோ அல்லது செம்பருத்தி பூவோ சூடலாம். வாசனை தரக்கூடிய மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இது மாதிரியான பூ கூட நீங்கள் தாராளமாக சாமிக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டோன்னா முன்னாடி மணப்பலகை வச்சுக்கோங்க. சாமி படத்துக்கு முன்னாடி மணப்பலகை இட்டு அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு கோலம் போடுங்க. கோலம் போட்டு அதில் ஆறு தீபங்கள் வைக்கிற மாதிரி கோலம் போட்டுட்டு அந்த தீபத்தில் நெய் விட்டு விளக்கேற்றவும். கோலம் போடுறதுக்கு எனக்கு மணப்பலகை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு வாழை இலை எடுத்துட்டு அதில் ஒரு ஆறு புள்ளி, அந்த ஆறு புள்ளியும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நல்லா தூர தூரமாக வச்சு நீங்கள் அது ஒரு கோலமாக இட்டு அதில் கூட நீங்கள் விளக்கு வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து வாழை இலையும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தாராளமாக தரையை நல்லா தொடச்சிட்டு அதில் கோலமிட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இந்த கோலம் இடுறது கோல மாவிலேயோ அல்லது அரிசி மாவிலேயோ அல்லது மஞ்சள் மஞ்சளில் விட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. ஸோ மஞ்சளில் கூட நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டுட்டு ஆறு தீபம் உங்ககிட்ட சாதாரண மண் விளக்கு இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான விளக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் ஆறு தீபங்களில் ஆறு தீபங்களை ஏற்றுங்க. அந்த தீபம் வந்துட்டு நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. சரி, நெய் தீபமெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபமும் கஷ்டம் அப்படின்னா நார்மலாக நீங்கள் தீபம் போடக்கூடிய எண்ணெயில் ஒரு சொட்டு, எல்லா விளக்குகள்லையும் ஒரே ஒரு சொட்டு நெய்யை விட்டு நீங்கள் வந்து தீபம் போடுங்க. அதற்கே வந்துட்டு உங்களுக்கு நெய் தீபம் இட்டதற்கான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஆறு தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். அதுக்கப்புறம் வழிபாடு அப்படிங்கிறது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாமி ரூமில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாமே நல்லா சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து பொறுமையாக ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நூற்றி எட்டு முறையும் கண்ணை மூடி நல்லா தியான நிலையில் உட்கார்ந்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசம் படியுங்க. இல்லை கேட்க தான் முடியும் அப்படின்னா தாராளமாக கேட்கலாம். ஸோ கந்த சஷ்டி கவசம் எய்தர் படிக்கலாம் அல்லது நீங்கள் பாட தெரியும்னா தாராளமாக பாடுங்க. தெளிவாக அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை புரிந்து பாடவும். இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கந்த சஷ்டி கவசம் பார்க்குறேன், எனக்கு வந்து அதோடைய மீனிங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் புரியுது அப்படின்னா தெளிவாக கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் அப்படியே உன்னித்து கேளுங்கள். அதுவே வந்து கந்த சஷ்டி கவசம் பாடினதற்கான பலனை கொடுக்கும். இப்படியாக காலையில் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. விரதம் இருக்கிறது யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா எல்லாருமே இருக்கலாம். யார் யாரெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பெண்கள், அதே சமயம் முதியவர்கள், குழந்தைகள், ஸ்கூல் போகிற குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து விரதம் இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து எனர்ஜி இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதே சமயம் மெடிக்கேஷன்ஸில் இருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு இருக்கேன், சம் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, நான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் நீங்கள் விரதம் இருக்க வேண்டியதில்லை. முருகனுடைய ஓம் சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் காதில் அந்த நாள் முழுக்க கேட்டுட்டு இருக்கிறதோ அல்லது நீங்கள் தியானித்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அதோடைய பலன் அப்படிங்கிறதே நல்லாவே வந்து கிடைக்கும். இது இல்லாமல் முழுதாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டினி விரதம் இருக்கலாம். சாப்பிடாம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து முருகனுக்கு சாயங்காலம் நெய்வேத்தியம் செய்து, நெய்வேத்தியம் எடுத்துட்டிங்கன்னா பால் பழமே வைக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண் பொங்கல் இப்படி எது வேணாலும் செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். சாயங்காலம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். விரதம் இருக்கிறது பட்டினி விரதமாகவும் இருக்கலாம், அல்லது உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்றது, இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது, ஜூஸ் மட்டும் குடிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் உப்பு இல்லாத விஷயங்களை எடுத்துகிட்டு நேச்சுரல் வேல வந்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய உடல் கண்டிஷனை பார்த்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து முழு நாளும் பட்டினி கிடந்தால் கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறது, ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுத்துக்கிறது கூட ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் கண்டிப்பாக முழு நேரம் விரதம் இருக்க முடியும், சாப்பிடாமல் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக இருங்க. அதற்கான பலன் அப்படிங்கிறதும் இருக்குது. கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக முக்கியமாக உயர் பதவி, குழந்தை பேறு, திருமண தடை, ராகு கேது தோஷம், அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் சனி இப்படி என் யாராக இருந்தாலும் தோஷம் இருக்குது, சரியான இடத்துல சரியான கிரகங்கள் இல்லை, அதனால நான் வந்து திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிருத்திகை விரதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு இந்த விரதத்திருங்க. கட்டாயம் முருகனின் அருள் கிடைக்கும்.